இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு உயிரினத்திற்கும் தங்களுக்கு என்று ஏதாவது ஒரு உணவு இருக்கும். அதனால்தான் அந்த உணவை படியளக்கக்கூடிய தெய்வத்திற்கு நாம் நெய்வேத்தியம் என்ற பெயரில் ஏதாவது ஒரு உணவுப் பொருளை வைத்து வழிபாடு செய்கிறோம். இப்படி நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு பல நன்மைகள் உண்டாகும். தினமும் வீட்டில் வழிபாடு செய்பவர்கள் கூட தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யும்போது அதன் பலன் இன்னும் அதிகமாக கிடைக்கும். அந்த வகையில் theipirai sashti அன்று முருகப்பெருமானுக்கு வைக்க வேண்டிய நெய்வேத்தியத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான பொருட்களை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யும் முறை என்பது இருக்கிறது. அதுவும் அந்த தெய்வத்திற்குரிய நாளில் அந்த தெய்வத்திற்கு பிடித்த நெய்வேத்தியத்தை வைத்து நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நம்முடைய வழிபாட்டின் முழு பலனையும் நம்மால் பெற முடியும். அந்த வகையில் முருகப்பெருமானுக்கு எந்த பொருள் மிகவும் பிடிக்கும் என்றும் அதை எப்படி நெய்வேத்தியமாக வைப்பதன் மூலம் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைய தினம் 16/7/2025 அன்று தேய்பிறை சஷ்டியானது வந்திருக்கிறது. இன்றைய தினம் நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். இயன்றவர்கள் அருகில் இருக்கும் murugan ஆலயத்திற்கு சென்று ஒரே ஒரு நெய் தீபத்தையாவது ஏற்றி வைத்து செவ்வரளி மலர்களை கொடுத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. அதேபோல வீட்டிலும் முருகப்பெருமானின் படத்தை சுத்தம் செய்து செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வரளி மலர்கள் கிடைக்காதவர்கள் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மலரை வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். இவ்வாறு முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது முருகப்பெருமானுக்கு என்று சில பொருட்களை நெய்வேத்தியமாக வைப்போம். அப்படி நெய்வேத்தியமாக வைத்து வழிபடக்கூடிய நேரம் மாலை 6:30 மணியாக இருப்பது மிகவும் நல்லது. மாலை 6:30 மணிக்கு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக ஒரு சுத்தமான டம்ளரை எடுத்து அதில் சுத்தமான நீரை பிடித்து வைக்க வேண்டும். பிறகு பாயாசத்திற்கு உபயோகப்படுத்தும் உலர் திராட்சையை 9, 18, 27 என்று ஏதாவது ஒரு எண்ணிக்கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். முருகப்பெருமானுக்கு முன்பாக இருக்கக்கூடிய சுத்தமான தண்ணீரில் ஒவ்வொரு உலர் திராட்சையாக போட வேண்டும். அப்படி போடும் பொழுது ஓம் சரவண பவ என்னும் மந்திரத்தை கூறிக்கொண்டே போட வேண்டும். இப்படி போட்டு முடித்த பிறகு நம்முடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை கூறி முருகப்பெருமானை வழிபாடு செய்துவிட்டு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். வழிபாடு நிறைவு செய்த பிறகு இந்த தண்ணீரில் போட்ட உலர் திராட்சை எடுத்து வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் பிரசாதமாக தர வேண்டும். வெளிநபருக்கு தரக்கூடாது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தண்ணீரை கால்படாத இடத்தில் ஊற்றிவிட வேண்டும். இந்த முறையில் நாம் செய்வதன் மூலம் நாம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து இருந்த நன்மைகள் நமக்கு கிடைக்கும். கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். மேலும் நாம் என்ன வேண்டும் என்று வேண்டுதல் வைத்தோமோ அந்த வேண்டுதலும் நிச்சயம் நிறைவேறும். நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ. என் அப்பன் murugan உங்களுக்கு துணை இருப்பார்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.